நீல கடற்கரை தெரியும், சீனாவின் சிவப்பு கடற்கரை தெரியுமா? வாங்க பார்க்கலாம். சீனாவின் லியோவோனிங் மாகாணத்தின் பன்ஜினுக்கும் மேற்கே வந்து, அதாவது தென்மேற்கே 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள டோவா கவுண்டியில் அமைந்துள்ள கடற்கரை வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு கடற்கரை என்று அழைக்கப்படுகிறதாம். அதாவது பன்ஜின் பகுதியில் வந்து லியாவோகி எனும் ஆறு வந்து கடலில் கலக்கும் இடத்துல உள்ள களிமுகத்தில் இந்த பகுதி இருக்கிறதா. இது தண்ணீருடன் கூடிய சதுப்பு நிற பகுதியாகும். சதுப்பு நிலங்களில் வந்து காணப்படக்கூடிய இந்த பகுதி ஆழமற்ற கடல் அலையுள்ள வந்து நிலம் போன்ற ஒரு தோற்றத்தை வந்து ஏற்படுத்துகிறதா. அதாவது ஜனவரி மார்ச் மாதம் வரை வந்து மற்ற கடற்கரைகள் போலவே வந்து காட்சி அளிக்குமாம். இந்த கடற்கரை ஏப்ரல் மாத கடைசியில் வந்து வசந்த காலத்தை வந்து பச்சை வண்ணத்தில் வந்து கோரை புற்கள் முளைக்கின்றதா. 3 மாதங்களுக்கு பிறகு வந்து கோடை காலத்தில் வந்து இவை அடர் சிகப்பு வண்ணமாக மாறி ஆகஸ்ட் முதல் அக்டோபர் வரை உலகின் அழகிய ஒரு சிகப்பு கடற்கரையாக வந்து காட்சி அளிக்கிறதாம். நவம்பர் டிசம்பர் மாதங்களில் இவை வந்து இளஞ்சிவப்பு நிறத்தை வந்து அடைந்து குளிர்காலத்தில் காய்ந்து விடுகிறதாம். 3 மாதங்களில் மீண்டும் வந்து கோரை புற்கள் வந்து புதிதாக வந்து உருவாகிறமாம். இயற்கையிலேயே வந்து கோரை புற்கள் சிவப்பாக மாறி விடுவதாகவும் கடற்கரை வந்து பார்த்திங்கன்னா மண்ணில் உள்ள உப்பு காரத்தன்மையுமே வந்து ஒரு சிவப்பு நிறத்தை வந்து தருகிறது என்றும் வந்து ஆய்வாளர்களிடையே வந்து இருவேறு கருத்துக்கள் இருந்து வருகிறதாம். இந்த சிவப்பு கடற்கரை பார்த்தீங்கன்னா 51 சதுர மைல் பரப்பளவில் வந்து பரவியுள்ளது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஆண்டும் இந்த கடற்கரையை வந்து காண சீனாவில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் சுற்றுலா பயணிகள் வருகிறார்களாம். 1988ஆம் ஆண்டு முதல் சீன அரசு இந்த தனித்துவம் மிக்க அழகிய கடற்கரையை வந்து மிக கவனமாக பார்த்து வருகிறதாம். ஆனால் மிக குறைவான இடத்தை மட்டுமே வந்து சுற்றுலா பயணிகள் வந்து பார்ப்பதற்கு அனுமதிக்கிறார்களாம். அங்கிருக்கக்கூடிய இயற்கை சூழலுக்கு தீங்கு இழைக்காமல் வந்து பார்ப்பதற்காக வந்து 6500 அடி நீளத்துக்கு வந்து மரப்பாலங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. பாலத்தின் மீது நடந்து சென்று சிவப்பு கடற்கரையை வந்து ரசிக்கலாமாம், புகைப்படங்களும் எடுத்துக் கொள்ளலாம்னு சொல்லப்படுகிறது. சில இடங்களில் வந்து சிவப்பு பாசிகளுக்கு வந்து இடையே வந்து தண்ணீர் ஓடுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. அங்கங்கே வந்து படகு சவாரியும் வந்து நடைபெறுகிறதாம். அதிகாலையில் சூரிய உதயத்தின் போது வந்து மாலையில் சூரியன் மறையும் போதும் இந்த சிவப்பு கடற்கரையை வந்து பார்க்க மிக மிக அழகாக இருக்கும்னு சொல்லியும் கூறப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் வந்து நாங்கள் சிவப்பு கடற்கரையை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.